அரண்மனையின் மோசே அவங்க இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்திலே வழி நடத்தவில்லை. ஆனால் மறைந்திருந்து மீதியானிடத்திலே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் it helped him to lead the Israelites in wilderness. அப்படி உங்களை ஆண்டவர் நடத்துவார் சில நேரங்கள்ல. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே கர்த்தர் மோசேயினிடத்திலே சொல்லுகிற வசனத்தை கேளுங்கள். பின்னும் கர்த்தர் மீதியானிலே மோசேயை நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்றார். நீ எகிப்துக்கு திரும்பி போ என்று சொல்லுகிறார். எகிப்திலிருந்து தான் மோசே ஓடி வந்து விடுகிறார். ஏன் ஓடி வந்து விடுகிறார் என்றால், தன் இன மக்களாகிய எபிரேய மக்களை எகிப்தியன் ஒருவன் துன்புறுத்தும் பொழுது அந்த எகிப்தியனை அடித்து கொன்று போட்டு விடுகின்றான். இந்த காட்சியை இன்னொருத்தன் பார்த்துறான்ற காரணத்துல பயத்தின் நிமித்தமாக எகிப்திலிருந்து ஓடி போய் மீதியானிலே ஒளிந்திருக்கின்றார் மோசே. எந்த இடத்துல அவமானப்பட்டாரோ அதே இடத்துக்கு திரும்பி போ. எந்த இடத்துல தோல்வியை சந்தித்தாரோ அதே இடத்துக்கு திரும்பி போ. எந்த இடத்துல ஆண்டவர் இவர் பயந்து பயந்து வாழ்ந்தாரோ அந்த இடத்திற்கு திரும்பி போ என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சில நேரங்களிலே இந்த வனாந்திர அனுபவத்திற்கு முன்பதாக நம்மை திரும்பி போக சொல்லுவார். ஏன் திரும்பி போன ஆண்டவரே, அவங்க பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கே. நீ பயப்படாதே. எந்த ஒரு பாஸ் நிமித்தமா நீ திரும்பி ஓடி வந்துட்டியோ, அந்த வேலையை விட்டியோ, இல்லை எந்த ஒரு குடும்ப சூழ்நிலையின் இடுக்கத்து நிமித்தமாக நீ அந்த குடும்பத்தை விட்டு விலகி வந்தியோ, அவங்க அங்கே இல்லை. உங்களுக்கு அது தெரியாது, கடவுளுக்கு தெரியும். அடுத்த பாகத்துல அந்த வசனத்துல சொல்லுகிறார், உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்று சொல்லுகிறார். உன் பிராணனை, உன் உயிரை வாங்கணும்னு சுத்திட்டு இருந்தாங்கல்ல அந்த கூட்டம், அந்த கூட்டமே இப்ப அங்க இல்லை. ஆகவே நீ திரும்பி போ, உன்னை நான் அனுப்புறேன்ல, நீ போ, நான் உனக்கு வழியை மாத்திரம் இல்ல, உன்னை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இது எந்த இடத்துல சொல்லுகிறார்னா, மீதியான் என்கின்ற ஒரு இடத்திலே மோசேக்கு சொல்லுகிறார். இந்த மீதியான் இடத்துலதான் இவர் மறைந்திருந்த இடம், இவர் ஒளிந்திருந்த இடம். அந்த இடத்துல கர்த்தர் வந்து பேசுவார். இப்ப நீங்க மறைந்து ஒளிந்து தனிமையாக ஒரு இடத்துல இருந்து, நான் அங்க இருந்த போது நல்லாதான் இருந்தேன், ஆனா இவ்வளோ நெருக்கம் இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சு ஒரு இடத்த தங்கி இருக்கும் போது ஆண்டவர் பேசுவார். ஆண்டவர் பேசி, நீ போப்பா, அங்க போ. It is a time for preparation. இந்த மீதியான இடத்துலதான் மோசே ஆயத்தப்படுத்தினார் கடவுள். அரண்மனையின் மோசே அவங்க இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்திலே வழி நடத்தவில்லை. ஆனால் மறைந்திருந்து மீதியானிடத்திலே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் it helped him to lead the Israelites in wilderness. அப்படி உங்களை ஆண்டவர் நடத்துவார். சில நேரங்கள்ல மறைவிடலும் மறைவிடத்திலே இருக்கும்போது ஆயத்தப்படுத்துகிறார். நீங்க இருந்த சூழ்நிலையை மாற்றிவிட்டார். ஆகவே நீங்கள் திரும்பி போங்க அப்படி என்று சொல்லுகிறார். எகிப்துக்கு தான் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது கூட ஆண்டவர் அங்கே வந்து மறைந்திருக்க சொல்லுகிறார். எகிப்தியனை காண மாட்டோம். ஆனால் சில நேரத்திலே எகிப்துக்கு ஆண்டவர் திரும்ப போ என்று சொல்லும் போது பயம் இல்லாமல் நாம் செல்ல, ஒரு ஒரு அந்த வெட்க அந்த கில்ட் ஃபீலிங் இல்லாம செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு திரும்பி போக நீர் கிருபை செய்யுங்க கர்த்தாவே. எங்களை ஆசீர்வதியுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களுக்கென்று ஆண்டவரே பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவன், எங்கள் சத்துருக்களுடைய ஆண்டவரே திட்டங்கள் செழிக்காது என்று இன்று உணர்த்தி எங்களை வழி நடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.